கையேந்தி நிற்கிறேன் கருணை காட்டுங்கள். கையேந்தி நிற்கிறேன் கருணை காட்டுங்கள். பொய்யான வாழ்வை மாற்றி புனிதனாக்குங்கள். பொய்யான வாழ்வை மாற்றி புனிதனாக்குங்கள். கையேந்தி நிற்கிறேன் கருணை காட்டுங்கள். கடமையை நான் முடித்து குருவே உனை நினைத்து கரையேறி செல்வதற்கு வழியை காட்டுங்கள். கரையேறி செல்வதற்கு வழியை காட்டுங்கள். வருகின்ற ஆசைக்கெல்லாம் தருகின்ற தெய்வம் நீ. எடுக்கின்ற காரியத்தை முடிக்கின்ற சக்தி நீ. திரும்பும் திசையெல்லாம் காட்சி தரும் எந்தையே. என் பாவம் தீர்க்க வந்த மெய்ஞான கங்கையே. என் பாவம் தீர்க்க வந்த மெய்ஞான கங்கையே. உன்னை நினைத்தவர்கள் மண்ணை அளப்பார்கள். உன்னை நினைத்தவர்கள் தன்னை அறிவார்கள். குருவே உன்னிழல்வில் இருக்கின்ற வரையிலே நினைத்தது நடந்துவிடும் உந்தன் அருளிலே. நினைத்தது நடந்துவிடும் உந்தன் அருளிலே. கையேந்தி நிற்கிறேன் கருணை காட்டுங்கள். கையேந்தி நிற்கிறேன் கருணை காட்டுங்கள். பொய்யான வாழ்வை மாற்றி புனிதனாக்குங்கள். பொய்யான வாழ்வை மாற்றி புனிதனாக்குங்கள். நல்லவனாய் நான் இருக்க முயன்றும் முடியவில்லை. நம்பியே சரணடையும் அறிவும் எனக்கு இல்லை. அலை மேலாடுகின்ற பாய்மர படகை போல் கவலையில் வாடும் என்னை கரை தேர்க்க மாட்டாயாம். கவலையில் வாடும் என்னை கரை சேர்க்க மாட்டாயா. கையேந்தி நிற்கிறேன் கருணை காட்டுங்கள். கையேந்தி நிற்கிறேன் கருணை காட்டுங்கள். கேளாமல் கொடுக்கின்ற பூலோக கற்பகமே. போதாமல் விளங்குகின்ற நான் மறை புத்தகமே. ஆணவம் உள்ளவரை அணுகாத தத்துவமே. அஞ்ஞானம் அழிவதற்கு அருள் புரிவாய் நித்தியமே. கையேந்தி நிற்கிறேன் கருணை காட்டுங்கள்.